வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சி தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பான சீமான் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் என்ன பேசினார் அப்போ பார்த்தீங்கன்னா, விஜய் பாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சை ஒன்று எழுந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அது விஷயமா அவர் வந்து இந்த பத்திரிகையில் கேள்வி கேட்கும்போது சீமான் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கட்சி ஆரம்பித்ததுக்கு முதல் தனித்துவமாக போட்டியிட்டு வருகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தனித்து தான் போட்டியிடும். வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள் தவிர மற்ற கட்சிகள் வந்துச்சுன்னா கூட்டணி குறித்து பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டில் மீனவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை கடற்படையினர் கைது செய்கிறாங்க, அது பற்றி என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்த கேள்விக்கு ஏன்ட்ட கேட்காதீங்க, தம்பி அண்ணாமலையிடம் போய் கேளுங்க. ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு மீனவன் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டானா அப்படின்ற மாதிரி வீரமாக வசனம்லாம் பேசினார். அதை வந்து நீங்கள் அண்ணாமலையிட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி பதிலை முடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமும் பேசிய சீமான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் பேசுறதெல்லாம் வந்து இந்த பாஜக தலைவர் வந்து பேசுகிறாரு, இதில் என்ன என்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அதனால ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஓவர்டேக் செஞ்சிடறாரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அரசியல் வந்து பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆளுநர் மட்டும் இல்லை, இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேசணும். அரசியல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாழ்வியல் மாயமாக ஆகி போயிடுச்சு. ஸோ மனித உடலில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து உயிர் பிரிப்பதும் மனிதனோட வாழ்வில் இருந்து அரசியலை பிரிப்பதும் ஒன்று தான். ஸோ அரசியலின்றி ஆளுநர் ஆகியிருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. மக்களால் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எம்பியாக வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்ட ராகுல் காந்தியை வந்து பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்ய சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ராகுல் காந்தியை தகுதி நீக்கம் செய்தது மக்களாட்சிக்கு விரோதமானது. அவர் எம்பியாக இருப்பதோ வேண்டாமோ அப்படின்றதெல்லாம் யார் முடிவு செய்யணும்னா மக்கள் தான் முடிவு செய்யணும். ராகுல் காந்தியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டியாளராக நீங்கள் கருதவில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஏன் அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா பயந்து இப்படி ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் செஞ்சிருந்தாரு. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்து விடுவாரோ அப்படின்ற மாதிரி சில பேருக்கு பயம் ஏற்பட்டுச்சு. இதனால தான் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மது குடிக்கிற காட்சிகள், சிகரெட் பிடிக்கும் காட்சிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நடிச்சிருக்கிறாரு, அது தப்புன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவர் நடித்து இது வரைக்கும் அந்த மாதிரி காட்சிகள்ல நடித்ததே இல்லையா? ஊத்திக ஊத்திகன்னு கூட தான் தலைவா படத்தில் வந்து பாட்டு பாடினாரு. அப்போலாம் வராத இந்த கேள்விகள், இந்த சர்ச்சைகள் லியோ படத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாடியதில் என்ன ஒரு வன்முறை இருக்கிறது, அது வந்து என்ன கட்சி ஆரம்பிக்க போகிறார்ன்ற ஒரு குற்ற உணர்ச்சிங்களா எல்லாருக்கும், அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறீங்களா? மது ஆலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இரு கட்சியினருமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தா இருந்தாங்க. ஸோ அரசு கடையை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து மது விற்கிறது, அதை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்க துப்பு இருக்குதா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு வந்ததுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுகிறீங்க. ரெண்டு கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து மது விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். ஸோ இந்த தகவல் தான் இப்போ இணையதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.